இந்த ஒரு விஷயம் பவர் வீடர்ல இருக்கிறதுனால முப்பதாயிரம் வரைக்கும் உங்களால பாதுகாக்க முடியுங்க. உங்க கையில வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருந்தா போதும், இந்த மிஷினை நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போய்க்கலாம். அது எப்படின்னு இந்த வீடியோல சொல்றேன் கேளுங்க. கம்மி விலையில ஒரு பவர் weeder வாங்குனீங்கன்னா நீங்க போட்ட காசு அப்படியே லாஸ் தாங்க. வணக்கம் விவசாய மக்களே. களை எடுக்கிறது, வட்டப்பாத்தி போடுறது, சேத்தளவு ஓட்டுறதுக்கெல்லாம் சரியான ஒரு மிஷின்னா அது power weeder தாங்கிறது காலங்காலமா எல்லாரும் சொல்றது, நாங்களும் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கே தெரியும் power weeder எது எதுக்கு பயன்படும்னு. ஆனா இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஒரு நல்ல பவர் வீடரை எப்படி பார்த்து வாங்குங்கிறது தான் பார்க்க போறோம். மார்க்கெட்ல ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா மிஞ்சி போனா ஐயாயிரம் ரூபா விலை குறைவா இருக்குன்ட்டு சீப்பான கட்ட வண்டி பவர் வீடரை வாங்கிடுறாங்க. இப்ப என்னமோ நம்ம ஐயாயிரம் ரூபா லாபமா இருந்த மாதிரி பார்க்கலாம். ஆனா ஃபியூச்சர்ல கண்டிப்பா உங்களுக்கு அது ஈடுகட்ட முடியாத அளவுக்கு செலவு வச்சிருங்க. இப்ப என்ன சொல்ல வர்ற, எங்க கிட்ட காவேரி power weeder வாங்கிக்கன்னு சொல்ல வர்ற அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அதுதாங்க இல்ல, கட்ட வண்டி பவர் weeder நம்ம எம்டிஎம்மோட காவேரி பவர் வீடரோட கம்பேரிசன் தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இது பிசினஸ் மோட்டிவ் வீடியோ கிடையாது, முழுக்க முழுக்க ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்துக்கிட்டீங்கன்னா இன்ஜின்ங்க. மற்ற இடத்துல ஆறு ஹெச்பி கொடுக்குறாங்க, ஆனா நம்ம மட்டும்தான் ஏழு ஹெச்பி பெட்ரோல் இன்ஜின்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. ஸோ ஏழு ஹெச்பி இன்ஜினுக்கு ஈக்குவலா கியர் பாக்ஸும் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருக்குங்க. அதனால உங்களுக்கு எந்த லேக் இல்லாம உங்க விவசாய வேலைகளை ஈஸியா பண்ணிக்க முடியுங்க. இப்போ வரைக்கும் நான் சொன்னது வெறும் பேசிக் அப்கிரேடு தான். ஆனா இனிமே நான் சொல்ல போறது தான் மெயின் அப்கிரேடு. அதுதாங்க இந்த டபுள் சஸ்பென்ஷன். இப்போ மற்ற இடத்துல விலை கம்மியா கிடைக்குதுன்னா இந்த சஸ்பென்ஷன் இல்லாம தாங்க கிடைக்கும். சரி ஓகே, நீ முன்னாடியே சொன்ன மாதிரி ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா வரைக்கும் சேமிக்காம உன்கிட்ட டபுள் சஸ்பென்ஷன் வாங்குறேன், அதனால எனக்கு என்ன வித்தியாசம் கிடைக்க போகுது? அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இப்போ மொதல் விஷயம், டபுள் சஸ்பென்ஷன் இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ப்ளஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதுல உங்களுக்கு உடம்பு வலியே வராதுங்க. உங்களுக்கே தெரியும், நார்மலா பைக்ல சஸ்பென்ஷன் வச்சு ஓட்டும் போது உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுள் இருக்கோ அதே கம்ஃபர்டபுள் இதுல இருக்கும். நான் முதல்ல சொன்ன இந்த ஒரு விஷயம் இல்லைன்னா நீங்க முப்பதாயிரத்தை தவற விட்டுருவீங்கன்னு. அது என்னன்னா இந்த டபுள் சஸ்பென்ஷன் தான். ஏன்னா இப்போ டபுள் சஸ்பென்ஷன் இல்லாத வண்டியில வைப்ரேஷன் ஆக ஆக இன்ஜினுக்குள்ள உள்ள பார்ட்ஸ் எல்லாமே போயிடுங்க. அப்படி போக போக உங்களுக்கு செலவு வரதான் செய்யும். ஆனா இந்த டபுள் சஸ்பென்ஷன் இருக்கிறதுனால இந்த பிரச்சனை எதுவுமே இல்லாம உங்க power weeder ஈஸியாவே ஓடும். ஏன்னா மொத்த வைப்ரேஷனையும் இந்த சஸ்பென்ஷன் வாங்கிக்குங்க. அதனால உங்களுக்கு முப்பதுல இருந்து நாற்பது பெர்சன்டேஜ் வைப்ரேஷனால வரக்கூடிய விஷயம் எல்லாத்தையுமே இது சால்வ் பண்ணிடும். இப்போ இந்த சஸ்பென்ஷன் இருக்கிறதுனால உங்க இன்ஜினுக்கு ப்ராப்ளம் வராது. உங்க இன்ஜின் ப்ராப்ளம் இல்லைன்னா உங்க பவர் வீடருமே லைஃப் லாங் எந்த பிரச்சனையும் இல்லாம ஓடிக்கிட்டு இருக்குங்க. ஓகே, எனக்கு வீடியோல சொன்னது எல்லாமே ஓகே, பவர் வீடருமே பிடிச்சிருக்கு, பவர் வீடரோட ஸ்பெக்குமே பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும், இதோட ரேட்டு எவ்வளோன்னு சொல்றான்னு கேட்கறது எனக்கு நல்லாவே கேட்குது. வெறும் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா தாங்க. நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா உனக்கு கம்மியாடான்னு நீங்க கேட்கறது எனக்கு நல்லாவே கேட்குது. நாங்கள் அவ்வளோலாம் வைக்கல, எங்களுக்கு விவசாயிகளோட நிலைமை என்னன்னு தெரியும். அதனால வெறும் முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. அதுவும் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, ஃபர்ஸ்ட் கால் பண்ற ஐம்பது பேருக்கு தாங்க.
அதுவும் ஃப்ரீ அட்டாச்மெண்ட்டோட பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கம்பெனிக்கே டைரக்டாக வந்து வாங்குற எல்லாருக்குமே முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா கொடுத்தோம், ஃப்ரீ அட்டாச்மெண்ட் கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் குறைந்த முன்பணத்தில் வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா இஎம்ஐ ஆப்ஷன்லையும் நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. இந்த மிஷினை வாங்கணும், இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்கள் மிஷினை புக் பண்ணுங்க.